இறையேசுவில் அன்பார்ந்தவர்களே, நான்காம் ஞாயிறை சிறப்பிக்கின்றோம். ஆண்டவரை காணிக்கையாக அர்ப்பணித்த பெருவிழா. மட்டற்ற மகிழ்ச்சி நமது உள்ளத்திலே பொங்கி வழிய வேண்டும். ஆண் தலைப்பேர் அனைத்தும் ஆண்டவருக்கே அர்ப்பணிக்கப்படும். இயேசுவை ஆலயத்தில் அதிகாரப்பூர்வமாக காணிக்கையாக அர்ப்பணித்த பெருவிழா இன்று. இந்த நன்ன நாளில் நமது வாழ்வின் அர்ப்பணத்தையும் நாம் ஒவ்வொருவரும் இணைந்து இறைவனோடு நமது வாழ்க்கை பயணத்தை முற்றிலுமாக செயலாக்கப்படுத்த வேண்டும் என்பதை நினைவுபடுத்துகிறது. வார்த்தையோடு பயணம் செய்து அறிந்து கொள்ளுவோம் வாங்க. Praise the Lord. இயேசுவுக்கே புகழ், இயேசுவுக்கே நன்றி. இறைவனின் அருட்கரமும் அருளாசீரும் உங்களோடும் உங்கள் குடும்பத்தோடும் இந்த நல்ல பெருவிழாவில் இறைவனின் ஆசீர் நிறைந்து காணப்பட உங்களை நான் வாழ்த்துகிறேன். அன்பில் இனியவர்களை, ஆண்டவரை காணிக்கையாக அர்ப்பணித்த இந்த பெருவிழா. அர்ப்பணம் என்பது ஒருவர் தன்னையே முழுமையாக மற்றொருவர் கையில் கொடுக்கின்ற நிகழ்வு என்று சொல்லுகிறார்கள். இறைமகன் இயேசு தான் தனக்கே அல்லது தன் பெற்றோருக்கோ சொந்தமாகவில்லை, மாறாக முழுக்க முழுக்க இறைவனுக்கு சொந்தமானவர் என்பதை இந்த உலகிற்கு வெளிப்படுத்தும் விழா தான் இன்றைய பெருவிழா. ஆண்டவர் நம்மிடம் விரும்புவது பலியை என்று உண்மையான அர்ப்பண வாழ்வையே, உண்மையான மனமாற்றமும் மனமாற்றத்தினால் இறை விசுவாசமும் சேர்ந்து நம்பிக்கை என்னும் விதையாக விதைக்கப்பட்டு முளைத்து வளர்ந்து பூவாகி காயாகி நல்ல கனியாகி அதனை ஆண்டவருக்கு முதலில் காணிக்கையாக்கி அதன் வழியாக கிடைக்கும் இறையருளும் மனமகிழ்வும் எதற்குமே ஈடாக முடியாது என்பதை இவ்விழா நமக்கு நினைவுபடுத்துகிறது. அன்பார்ந்தவர்களே, அர்ப்பண பூவை அன்புடன் ஏந்தி ஆலயம் நோக்கி மரியாவும் சூசையும் வருகின்றனர். அன்று ஆண்டவர் கேட்டுக்கொண்டதற்காக விசுவாசமாக இருந்த ஆபிரகாம் தனது ஒரே மகனை ஆண்டவருக்கு பலியாக கொடுக்க முன்வந்தார். அதனால் அவர் விசுவாசத்தின் தந்தை என்று இன்று வரையிலும் போற்றப்படுகிறார் அல்லவா? அப்படி இருக்க அதே போன்றுதான் இன்று அன்னை மரியாவும் தன் ஒரே தவ புதல்வனை தியாக பலியாக்கி விசுவாசத்தின் தாயாக நமக்கு முன்பாக நமது அன்னை திகழ்ந்து கொண்டிருக்கிறார். அன்பார்ந்தவர்களே, சம்பிரதாயங்களும் சடங்கு முறைகளும் சமுதாய பண்பாடு கலாச்சாரத்தை மதித்து பேணி காக்கவும் புதியதொரு சமுதாயத்தை கட்டி எழுப்பவும் உதவுகின்றன. அவைகளை சரியாக பின்பற்றும் போதுதான் அதன் பலனை மகிழ்வுடன் அனுபவிக்கின்றோம். இல்லையெனில் இவை அனைத்தும் பொருளற்றதாகவும் சடங்காகவும் மாறிவிடுகின்றன. சட்டத்திட்டங்கள் தனி மனிதனின் சுயநலத்துக்காக எப்பொழுது சீர்குலைக்கப்படுகிறதோ தேவைக்கேற்ற தேவைக்கேற்றாற்போல் மாற்றி அமைக்கப்படுகிறதோ அப்பொழுது அநீதியும் அக்கிரமமும் சமுதாயத்தையும் தனி மனித வாழ்வையும் அழித்து விடுகிறது என்பது நாம் அனைவரும் நினைவிற்கொள்ள வேண்டும். இத்தகைய அவல நிலையை பற்றித்தான் இன்றைய முதல் வாசகத்தில் மலாக்கி இறைவாக்கினர் தெளிவாக நமக்கு எடுத்துரைக்கிறார். அதாவது, எங்களுக்கு எதுவும் சொந்தமில்லை, அனைத்தும் இறைவனுக்கு சொந்தம். இதன் அடையாளமாக எங்களது தலைச்சன் பிள்ளைகளையும் உழைப்பின் முதற்கனிகளையும் இறைவனுக்கே காணிக்கையாக்குகிறோம். ஏனெனில் ஒன்றுமில்லாதவர்களாக அடிமைகளாக இருந்த எங்களை ஆண்டவர் மீட்டு புது புது வாழ்வை எங்களுக்கு அளித்தார் என்று இஸ்ரேல் மக்கள் இறைவனுக்கு காணிக்கையாக பலி செலுத்த வந்தனர். இதை அழகாக பவுலடியார் கலாத்தியர் ரெண்டு இருபதில் சொல்லுகிறார். இனி வாழ்பவன் நான் அல்ல, கிறிஸ்துவே என்னுள் வாழ்கிறார் என்ற ஒரு முழு உண்மையை நமது வாழ்விலே அறிந்து கொண்டு நம்மை இறைவனுக்காக ஒப்புக் கொடுக்க வேண்டும். சுருக்கமா இந்த விழாவை மூன்றே வரிகளில் நாம் அடக்கி விடலாம் அன்பார்ந்தவர்களே. ஒன்று, நம்மையே இறைவன் அர்ப்பணிக்கும் போது அவர் நம்மை தன் சொந்த பிள்ளையாக்கி கொள்கிறார் என்பது முதல் உண்மை. இரண்டாவது, நம்மை தன் தன் பிள்ளையாக்கி கொண்டதன் காரணமாக நமக்கு எவையெல்லாம் வளர்ச்சியையும் உயர்வையும் தருமோ அவற்றை மட்டுமே கடவுள் நமக்கு நிறைவாக தருகிறார். மேலும் வாழ்வில் நடக்கும் ஒவ்வொன்றையும் துன்பங்கள் உட்பட அனைத்தையும் கடவுளிடமிருந்து வரும் சிறந்தவையாக எண்ணி அவற்றின் வழியாக நம்மை வளர்த்துக் கொள்வதன் வழியாக அந்த மனப்பக்குவம் நமக்கு தேவை என்பதை இறைவன் தெளிவுபடுத்துகிறார். அழகா சொல்லுவாங்க, துன்பத்தையும் இன்பத்தையும் சமமாக நினைப்பவன் மகிழ்ச்சியுடன் வாழ்வான் என்று. இந்த ஆண்டவருடைய அர்ப்பணிப்பு ஐந்து நிகழ்வுகளை நமக்கு தெளிவுபடுத்துகிறது. பொறுமையோடு வாழ வேண்டும், புகழ்ச்சி நிலையில் நம்மை அறிந்து கொள்ள வேண்டும், எளிமை வாழ்வு அருளை தரும் என்றும், இறை உரிமையில் நாம் முழுமையாக நிலைத்திருக்க வேண்டும் என்றும், நமது வாழ்வின் நோக்கம் என்ன என்பதையும் கடவுள் தெளிவுபடுத்துகிறார். இதை அறிந்து இந்த அர்ப்பணம் வெறும் இறை அழைத்தலுக்காக கொடுக்கப்படவில்லை. ஒவ்வொருவரும் அழைக்கப்பட்டிருக்கிறோம். இறைவனின் பணி செய்ய தொடர்வோம். இறையாசிர் நம்மோடு. ஜெபிப்போமா? அன்பு இறைவா, இந்த உமது அர்ப்பண விழாவில் எங்கள் வாழ்வையும் முழுமையாக நாங்கள் ஒப்புக் கொடுக்கிறோம். உமது வார்த்தைக்கு ஏற்றவாறு எங்களை முழுமையாக நாங்கள் செயல்படுத்தி ஒவ்வொரு நாளும் உமக்கு உகந்தவர்களாக வாழ்ந்திட எங்களோடு தங்கும் ஆண்டவரே. Praise the Lord.